சகோதரர்களே, உறவுகளே, அல்லாஹ் ரப்லான் சொல்லுகின்றான், அல்லாஹ் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிரா, நீங்கள் உங்களுடைய வீடுகளை கபரறைகளாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். எங்களுக்கு தெரியும், கபரறையில் வந்து தொழ முடியாது, கபரறைக்கு போய் எங்களுக்கு தொழ முடியாது. அப்படி என்றால் எங்களுடைய வீட்டில் தொழாத மக்கள் இருப்பார்களாக இருந்தால், நாங்கள் தொழலை என்று சொன்னால் அந்த வீடு மண்ணறைக்கு சமம். நாங்கள் தொழவில்லை என்றால் அங்கே இருக்கின்ற எனது குழந்தைகளாக இருக்கட்டும், தந்தையராக இருக்கட்டும், தாயராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கு மத்தியில் தொழுகை இல்லை என்றால் அந்த வீடு கபரறைக்கு சமம். கணத்துக்குரிய சகோதரர்களே, உறவுகளே, இந்த விஷயத்தில் நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கணும். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு மனுஷன் படுற பாடு, சாதாரணமாக ஒரு வீடு கட்டணும்டா இன்றைக்கு வெளிநாட்டுக்கு போகணும். போய் பல கோடி ரூபாய்கள் செலவழித்து ஊட்ட கட்டுறாரு. அந்த ஊட்டை கட்டி அந்த வீட்டில் ஃபேன் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஏசி இருக்குது, டைல்ஸ் பிடிச்சிருக்குது. அந்த வீட்டில் செய்ய வேண்டிய எல்லாம் செஞ்சிருக்காரு. ஆனால் பறக்கத்தில்லை, நிம்மதி இல்லை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. அன்பான உறவுகளே, சகோதரர்களே, இப்படி எமது வீடுகள் இருக்குமாக இருந்தால் நாங்கள் கொஞ்சம் எங்களோட வீட்டை நாங்கள் மீள் பரிசீலனை செய்யணும். எங்களோட வீட்டில் இருக்கிறார்கள் தொழுகிறாங்களா? எங்களோட வீட்டில் இருக்கிறவங்க இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறாங்களா? எங்களோட வீட்டில் இருக்கிறவங்க இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுகின்ற செயல்கள் செய்கிறார்களா என்று நான் கொஞ்சம் பார்க்கணும். அப்படி நாங்கள் பார்க்கலன்னு சொன்னால் ஒரு கட்டத்தில் நாங்கள் என்ன நம்ம சொல்லுவோம்? ஒரு தந்தையை பொறுத்தவரை சொல்லுவார், நான் இந்த வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுகிறேன், இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு எல்லா செலவும் செஞ்சு, ஆனால் நிம்மதி இல்லைன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள் சகோதரர்களே, இந்த குடும்பங்களில் பிரச்சனை வர முக்கியமான இடம் என்னன்னா இந்த வீடு தான். இந்த வீட்டில் வந்து தொழாதவர்கள் இருந்தால் அங்கே பிரச்சனை தான். நீங்கள் ப்ராக்டிக்கலை யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி தொழாமல் இருந்தால் அந்த வீட்டில் பிரச்சனையே தான். ஒரு கணவரை பொறுத்தவரை அவர் காலையில் எழும்பி வேலைக்கு போவார். எப்போ போவார்? காலைல 6 மணிக்கு வேலைக்கு போய் மாலை 6 மணிக்கு தான் வருவார். வந்தால் வீட்டுக்கு பிரச்சனை தான், வந்தால் வீட்டில் பிரச்சனை தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உறவுகளே, இப்படி பார்க்கின்ற இடமெல்லாம் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குமாக இருந்தால் நாங்கள் எங்களோட வீட்டை கொஞ்சம் நாங்கள் பார்க்கணும். இன்றைக்கு நாங்கள் இந்த வீட்டுக்கு செலவழிக்கிறது சுபஹானல்லாஹ், எத்தனை லட்சம் ரூபாய்களை செலவழிக்கிறோம். வீடு கட்டத்தான் வேணும், தவறு கிடையாது. அந்த கட்டிய வீட்டில் நிம்மதி இல்லையே, நிம்மதிக்கு என்ன வழி? அன்பான உறவுகளே, சகோதரர்களே, எங்களுடைய வீடு அங்கே இருக்கின்றவர்கள் தொழுகின்றவர்களாக இருந்தால் அந்த வீட்டில் நிம்மதியும் பரக்கத்தும் நிறைந்து காணப்படும்.